உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. அதுலேயும் முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த MouthUlcer அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் பகுதியில் வரக்கூடிய புண்கள், அதுலேயும் இந்த நாக்கில் பார்த்தீங்கன்னா நாக்கு ஓரங்களில் அதிகமான ஒரு ஃபிஷர் இருக்கும், வெடிப்பு இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி நாக்கில் வெடிப்பு வர அளவுக்கு வாயில வந்து ஒரு புண், இது வந்து சித்த மருத்துவத்தில் வாய் வேக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான காரணம், சிகிச்சை முறைகள், உணவுகள் என்ன அப்படின்னா, நாக்கில் ஏற்படக்கூடிய அதிகமான புண் இது ஏற்படுறதுக்கு என்னங்க பண்றது? ஸோ வாய்ப்பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை நம்ம எப்படிங்க சரி செய்யறது, இதை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம், இது எதற்கான காரணம்ன்றதும் நம்ம என்ன பண்ணி இதெல்லாம் உடல் உஷ்ணத்தை குறைச்சி வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வாய் வேக்காடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, இதை எப்படி சரி செய்யலாம்னு நான் சொல்றேன். இதுக்கு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்டு இருக்கிறோங்க. என்னென்ன மெடிசன்னு நான் சொல்றேன். ஈஸியாக இதை நீங்கள் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. அதுலேயும் முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த MouthUlcer அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் பகுதியில் வரக்கூடிய புண்கள், அதுலேயும் இந்த நாக்கில் பார்த்தீங்கன்னா நாக்கு ஓரங்களில் அதிகமான ஒரு ஃபிஷர் இருக்கும், வெடிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாக்கோட நடுப்பகுதியிலையும் அப்படியே வந்து ஃபிஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். உணவே சாப்பிட முடியலைங்க, எப்போ பார்த்தாலும் நான் வந்து பால் சாதம் தயிர் சாதமே இத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறவங்களாம் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நாக்கில் வெடிப்பு வர அளவுக்கு வாயில வந்து ஒரு புண், இது வந்து சித்த மருத்துவத்தில் வாய் வேக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான காரணம், சிகிச்சை முறைகள், உணவுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இப்போ வாய் வேக்காடு அப்படின்னா என்னன்னா உஷ்ணத்தினால வரக்கூடியது. நம்ம உடல்ல உஷ்ணம் அதிகமாகும் போது, உடல் சூடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, உடல் சூடு அதிகமாகும் போது எப்பவுமே வாய்ப்பகுதியில ஒரு புண்ணு இருக்குங்க. அதாவது வாயை சுத்தி புண்ணு இருக்கிறது, வாயோட ரெண்டு எட்ஜிலையும், so angle of the mouth அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டு ஓரங்கள்லையும் புண்ணு இருக்குது. ஒரு லெவலுக்கு மேலே எனக்கு வந்து மவுத் ஓப்பன் பண்ணவே முடியலைங்க, எதுவுமே சாப்பிட முடியல, வாயை திறந்து ஃபுட்டு உள்ளே வச்சா திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிச்சிருது. ஸோ நாக்கை நீட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ஸோ டங்க் ஃபுல்லாக நல்லா ஒரு ரெட்டிஷாக இருக்கும், ஃபிஷர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு சிலருக்கு நாக்கு மேலே ஒயிட் கலரில் ஒரு கோட்டிங் இருக்கும், மாவு படிஞ்ச மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்மளுடைய ஓரல் கேவிட்டியில் நடக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஈறு பகுதிகளில் வீக்கம், ரத்தம் வடிதல், இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அப்போ நாக்கில் ஏற்படக்கூடிய அதிகமான புண் இது ஏற்படுறதுக்கு என்னங்க பண்ணுறது? ஸோ வாய்ப்பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை நம்ம எப்படிங்க சரி செய்யறது, இதை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம், இது எதற்கான காரணம்ன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரீசன் உடலில் பித்தம் அதிகரிக்கும் பொழுது வரக்கூடிய பிரச்சனை.
மைல்டாக ஒரு வாய் கசப்பு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் காலையில் ஏஞ்ச உடனே ஒரு வாய் கசப்பு உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வயிற்று பகுதியில் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிறது. உணவு எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி, உணவு சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் எனக்கு வந்து வயிறு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் சொல்வீங்க. இந்த வயிறு எரிச்சல் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய அல்சர் பிரச்சனை. இந்த அல்சர்னால நமக்கு என்ன ஆகும்னா நெஞ்சு பகுதியில் எரிச்சல், அதை தாண்டி அந்த ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும் பொழுது வாயிலையும் உங்களுக்கு வந்து புண்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு பற்களில் இருக்கக்கூடிய எனாமல், ஸோ அந்த பல் வந்து நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக இருந்தது கூட இப்போ வந்து சொர சொரன்னு ஆயிடுச்சுங்க, தேஞ்சிக்கிட்டே வருது, டக்குன்னு எனக்கு பல்லு உடையுதுன்னு சொன்னீங்கன்னா அதிகமான ஆசிட் செக்ரேஷன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜிஞ்சிவைட்டிஸ், ஈறு வீக்கம் இருக்கும், நாக்கில் வெடிப்பு இருக்கும். இதோட சேர்த்து என்ன ஆகுனா குடல் பகுதி முழுவதுமே ஒரு சிலருக்கு ஒரு வேக்காடு, எரிச்சல் அப்படின்ற பிரச்சனை இருக்குங்க. இந்த எரிச்சலை எப்படிங்க சரி செய்யலாம்? இதற்கான ஒரு முழு தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தீர்வு இருக்கு. முதல்ல உங்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கணும். என்னென்ன பண்ணி இதெல்லாம் உடல் உஷ்ணத்தை குறைச்சி வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வாய் வேக்காடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது எப்படி சரி செய்யலாம்னு நான் சொல்கிறேன். இதுக்கு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்ருக்குறோங்க. என்னென்ன மெடிசன்னு நான் சொல்கிறேன். ஈஸியாக இது நீங்கள் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அதிமதுரம் தொடர்பான மருந்துகள், ஏலக்காய் தொடர்பான மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பதிவுகளில் நானும் சொல்லியிருக்கேன், ஏலாதி சூரணம் இல்லைன்னா ஏலாதி சூரணம் மாத்திரை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும், டேப்லெட்டாகவே கிடைக்குங்க. ஸோ காலையில் இரண்டு மாத்திரை, நைட்டு இரண்டு மாத்திரை. ஏலாதி சூரணம் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்க. இதுக்கு அடுத்தது நம்ம ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன் தான் அதிமதுரம். அதிமதுரம் சார்ந்த ஒரு மருந்து தான் நெய். அதிமதுரம் நெய் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதிமதுரம் நல்ல இனிப்பான ஒரு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எரிச்சலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. ஸோ இதில் வந்து ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது வந்து டெமுல்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். டெமுல்சன்ட் அப்படின்னா உள்ளழலாற்றி, வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய புண்களை, இன்ஃப்ளமேஷன், உடலில் எங்கே இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் அது சரி செய்யறதுக்கு அதிமதுரம் பயன்படுது. ஸோ ரொம்ப நாளாக உங்களுக்கு வயிறு எரிச்சல், ஜெர்ட் ப்ராப்ளம் இருக்குது, கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குது, ஸோ தொண்டை பகுதியில் எரிச்சல், வாய் வேக்காடு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு அதிமதுர நெய் மிக சிறந்த ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த அதிமதுர நெய் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து காலையிலே எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிடணும். இல்லைங்க நெய் டைரெக்டாக வைக்க முடியலன்னா வெது வெதுப்பான தண்ணீர், ரொம்ப சூடாக வேணால் வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அதிமதுர நெய் அதில் விட்டு கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் மதியம், இரவு மூன்று வேளையும் நீங்கள் குடிக்கணும். மூன்று வேளையும் நெய் குடித்தா வெயிட் கெயின் ஆகிடாதா, நான் வெயிட் போட்டுருவோனே நீங்கள் நினைப்பீங்க. இந்த மாதிரி ரொம்ப சிவியராக வாய் வேக்காடு இருக்கிறவங்களுக்கு, MouthUlcer இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெயிட் குறைஞ்சிக்கிட்டே வந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள்ல குறைந்தது ஐந்துல இருந்து ஏழு கிலோ வரைக்கும் நீங்க குறைஞ்சிருப்பீங்க. நல்லா கவனிச்சு பாருங்களேன். எதனால இந்த உடல்ல வந்து நம்ம வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, excess heat, excess body heat என்ன பண்ணும்னா உடலை அப்படியே உருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த எக்ஸஸ் ஹீட் இருக்கிற நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா நாக்டர்னல் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்திலும் விந்து வெளியேறது இருக்கும். அப்போ அதை தடுப்பதற்கும் இந்த அதிமதுர நெய் உங்களுக்கு பயன்படுது. அப்போ உடல்ல அதிகமான உஷ்ணம் குறைந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இந்த உடல் எடை இழப்பு குறைய ஆரம்பிக்கும். அப்போ தொடர்ந்து ஒரு பத்து நாட்களுக்கு மூன்று வேளை இந்த அதிமதுர நெய் குடிச்சிட்டே வாங்க. பத்து நாட்களுக்கு பிறகு ஒரு நாளைக்கு இரண்டு வேளையா நீங்க மாத்திக்கோங்க. இது உணவுக்கு முன் எடுக்கலாம், உணவு எடுத்த பிறகும் நீங்க சாப்பிடலாம். ஸோ ஒரு நாளைக்கு மூன்று வேளை. ஸோ காலையில எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டிங்கன்னா மதியம் உணவு எடுத்த பிறகு ஒரு ஸ்பூன் குடிக்கலாம். இரவும் அந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து நாட்களே உங்களுக்கு நல்லாவே பெட்டர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த உணவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த உணவில் நிறைய மைதா சார்ந்த உணவு எடுக்கிறோம், நான் வந்து பிஸ்கெட் சாப்பிட்றேன், குக்கீஸ் சாப்பிட்றேன், இந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாரம் மூன்று நான்கு நாட்களாவது கீரை, கீரை அப்படின்னு சொல்லும்போது வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த கீரை வகைகளை உணவில் சேர்த்து நிறைய சாப்பிட்டுட்டு வாங்க. உடல் உஷ்ணத்தை குறைத்தால் மட்டும்தான் இந்த வாய் வேக்காடு, வாய் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், நாக்கில் இருக்கக்கூடிய புண்கள் உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதனோடு சேர்ந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, வெயிட் லாஸ் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ், அனிமியா, கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து தாங்க இருக்கும். ஸோ இதற்கான சிறந்த மருந்து முறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.